மனிதரில் புனிதர் புனித ஸ்தனிஸ்லாஸ் கோஸ்கா. இவர் போலந்து நாட்டில் ராஸ்கோவ் என்ற நகரில் உயர்குலத்தில் தோன்றியவர். 1564ஆம் ஆண்டு தம் சகோதரருடன் கல்வி கற்க வியான்முக்கு அனுப்பப்பட்டார். சென்ற இடத்தில் ஒரு புராட்டஸ்டன்ட் வீட்டில் குடியிருந்தனர். ஒரு முறை இவர் கடும் காய்ச்சலால் படுத்த படுக்கையாகிவிட்டார். அந்நிலையில் தம் அண்ணனிடம் தமக்கு திவ்ய நன்மை தர ஒரு குருவானவரை அழைத்து வருமாறு கேட்டார். பலமுறை கேட்டும் பயனில்லை. அண்ணன் எரிச்சலுடன் இவரை தடியால் அடித்துவிட்டு ஓடிவிட்டான். இந்நிலையில் புனிதர் நார்சாவுக்கு பாதுகாவலியான புனித பார்பராவிடம் உருக்கமாக வேண்டினார். அவரது வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஒரு நள்ளிரவு இருள் படர்ந்திருந்த இவரது அறையில் எதிர்பாராமல் ஓர் ஒளி தோன்றியது. பர்பராவும் இரண்டு வானதூதர்களும் தோன்றினர். அந்த வானதூதர்களில் ஒருவர் கையில் திவ்ய நற்கருணை ஏந்தி நின்றனர். புனிதர் முழங்கால் இட்டு அதனை பக்தியுடன் பெற்று கொண்டார். உடனே நோய் நீங்கி நலமடைந்தார். இன்னொரு நாளும் ஒரு புதுமை நிகழ்ந்தது. மீண்டும் இவரது அறையில் ஒரு ஒளி தோன்றியது. உடனே மரியன்னை குழந்தை இயேசுவுடன் தோன்றினார். புன்முறுவலுடன் மரியன்னை சற்றே குனிந்து ஸ்தனிஸ்லாஸிடம் தம் மகனை கொடுத்தார். தேவபாலனும் தம் கைகளால் புனிதரை தழுவினார். இந்த நேரத்தில் மரியன்னை புனிதராக புதிதாக தோன்றிய இயேசு சபையில் சேருமாறு கூறிவிட்டு மறைந்தார். தந்தையோ இதற்கு உடன்படவில்லை. எனவே புனிதர் தம் 17 வயதில் சாக்கு துணியை தம் மீது போட்டுக்கொண்டு கால்நடையாக ரோமை நோக்கி புறப்பட்டார். முதலில் ஜெர்மனியை அடைந்த பீட்டர் கனிசியுடன் தம்மை சபையில் சேர்க்க வேண்டுமென கேட்டார். ஆனால் சூழ்நிலை காரணமாக ரோமை செல்வதே மேல் என்று கனிசியூஸ் சொல்லிவிட்டார். அதனால் மேலும் 800 கல் தொலைவு நடந்து ரோமையை அடைந்தார். அங்கே பிரான்ஸ் போர்ஜியா இவரை சபையில் சேர்த்து கொண்டார். 9 மாதங்களே இவர் இளந்துறவு நிலையில் இருந்தார். அதற்குள் நோயினால் தாக்கப்பட்டார். இவர் மரியன்னையிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்தவர். தம் பிறப்பு அண்மையில் இருப்பதை உணர்ந்தார். அன்னையின் விண்ணேற்பு பெருவிழாவன்று தாம் இறக்கப் போவதாக கூறி வந்தார். ஆகஸ்ட் 14ஆம் நாள் அன்று நள்ளிரவில் அவரின் முகம் ஒளிர்ந்தது. அருகில் இருந்த ஒருவரிடம், மரியன்னை கன்னியர் பலருடன் என்னை விண்ணகம் எடுத்து செல்ல வந்திருக்கின்றனர் என்று சொல்லி புன்முறுவலுடன் தம் ஆன்மாவை இறைவனிடம் கையளித்தார். புனித ஸ்தனிஸ்லாஸ் கோஸ்கோ, எங்களுக்காக ஜெபியுங்கள்.